இந்த நிலாவினுடைய கவிதை வெளியீட்டு விழாவிற்கு சூரியன்கள் வந்திருப்பது என்பது கூடுதல் சிறப்பு சேர்க்கின்றது. அந்த வகையில வந்திருக்கக்கூடிய நம் அனைவரையும் வரவேற்கும் விதமாக வரவேற்புரை ஆற்றுவதற்கு முனைவர் சங்கர்தாஸ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். ஒரு திரைக்கதை ஆசிரியர் சொல்லக்கூடிய வரவேற்புரை எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு இந்த நிகழ்வு ஒரு மிகப்பெரிய சான்றாக அமைய போகுது. இவர் வசனகர்த்தாவாக இப்படி பல்வேறு பரிணாமத்தோடு வளர்ந்திருக்கின்றார் என்பது கூடுதல் செய்தி. ஒரு நாள் கூத்து இப்படி பல திரைப்படங்களுக்கு வசனம் எழுதியிருக்கிறார் அப்படின்றதும், உயிர்மெய்யில தொடர் கட்டுரை எழுதியிருக்கிறார் அப்படின்றதும் கூடுதல் செய்தி. ஏன்னா உயிர்மெய் என்பது இலக்கிய இதழ் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட இதழில் கட்டுரை எழுதணும் அப்படின்னு சொன்னா அவருடைய இலக்கிய பணியும் சினிமா பணியும் எப்படி இருக்கும், அது இப்பொழுது வரவேற்புரை வழியாக நமக்கு கிடைக்க இருக்கின்றது. வாருங்கள், உங்களுடைய வரவேற்பை தாருங்கள்.
வெளியில் ஒரு மழை, இங்கே ஒரு கவிதை மழை. இதை ரெண்டையும் இணைக்கக்கூடிய ஒரு புள்ளியாக இன்று நம்மிடையே வந்திருக்கக்கூடிய மகத்தான கவிஞர், கவிஞர் மனுஷ்யபுத்திரன் அவர்கள். அவர் மகத்தான கவிஞர் அப்படின்னு சொன்னா, ஏன்னா அவரை பத்தி நிறைய தெரியும். நீங்க டிவி டிபேட்ல அவரை பார்த்திருப்பீங்க, கட்சி சார்ந்த பணிகள்ல அவரை பார்த்திருப்பீங்க, கவிதை விழாக்கள் அவரை பார்த்திருப்பீங்க, புத்தக வெளியீட்டாளராக அவரை பார்த்திருப்பீங்க, புத்தகத்தை குமுதத்துல வந்து ஒரு தொடர் எழுதக்கூடிய நாவலாசிரியராகவும் அவரை நீங்க பார்த்திருப்பீங்க. பல்வேறு பரிணாமங்கள் கொண்ட ஒரு மகத்தான கவிஞர் மனுஷ்யபுத்திரன் அவர்கள். இப்ப மகத்தான கவிஞர் அப்படின்னு சொல்றேன் இல்லைங்களா, நீங்க கொஞ்சம் கவனிச்சீங்கன்னா நல்லா இருக்கும். மகத்தான கவிஞருக்கு அடையாளம் என்ன? ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு இங்க நான் வந்து அவர் கவிஞர் எவ்வளவு உன்னதமானவர் அப்படின்றத சொல்லிடுறேன். ஏன்னா இந்த நூற்றாண்டுல கவிதைகள் அப்படின்னு சொல்லி நிறைய எழுதப்படுது. இந்த நூற்றாண்டு தொடங்கி கடந்த 25 ஆண்டுகள்ல எழுதின கவிதைகளை நீங்க அடுக்குனீங்கன்னா அது வானத்தை தொடும். அவ்வளவு கவிதை நூல்கள் கடந்த 25 ஆண்டுகள்ல மட்டும் வந்திருக்கு. இந்த 25 ஆண்டுகள்ல ஒரு நல்ல கவிதையை எப்படி எடுக்கிறது, ஒரு நல்ல கவிஞனை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றதுக்கு ஒரு அற்புதமான ஒரு அளவுகோலாக மனுஷபுத்திரனுடைய ஒரு கவிதையை நான் இங்க படிச்சுட்டு சமீபத்துல அவருடைய முகநூல்ல எழுதின ஒரு கவிதை. ஒரு விமான விபத்து நடந்தது நம்மளுக்கு தெரியும். அந்த விமானம் அலகாபாத்ல விபத்துக்குள்ளாகி அதுல ஒரே ஒருவர் தப்பித்தார் அப்படின்றது தெரியும். ஒரே ஒருவர் தப்பித்தார். அவர் தப்பித்தவர் அவர் தான் வந்து அந்த எமர்ஜென்சி கதவை திறந்து விபத்துக்கு காரணமானவர் அப்படின்னு ஒரு டிபேட் நடந்துச்சு. அவர் எப்படி தப்பிக்க முடியும்? அதுவும் மொபைல் எடுத்துக்கிட்டு எப்படி தப்பிக்க முடியும்? அவர் தான் ஒருவேளை இந்த விபத்துக்கு காரணமானவரா? இப்படி பல்வேறு வகையில வந்து ஒரு பெரிய கேள்விகளும் விவாதங்களும் நடந்துகிட்டே இருக்கு. அவர் தான் குற்றவாளி, அவர் தான் விபத்துக்கு காரணம்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி, இல்ல இதுல அவர் வந்து தப்பிச்சிட்டாருன்னு ஒரு பகுதி, இப்படி நிறைய நடக்குது. அதுல கவிஞர் மனுஷ்யபுத்திரன், கொஞ்சம் பின்னால சத்தமா பேசாதீங்கம்மா, சத்தமா பேசாதீங்க. அதுல கவிஞர் மனுஷ்யபுத்திரன் ஒரு கவிதை எழுதுறார். இதுதான் மகத்தான கவிஞருக்குரிய விஷயம். ஏன்னா எல்லாருமே எப்பயுமே காதல் கவிதைகள் எழுதிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது அர்த்தம் இல்லாத கவிதைகளை எழுதக்கூடிய ஒரு உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுல அர்த்தபூர்வமான கவிதை எப்படி இருக்குன்றதுக்கான ஒரு அடையாளம், இந்த கவிதையை படிச்ச உடனே நெகிழ்ந்து போயிட்டேன் நானு. நிறைய பேருக்கும் இந்த உணர்வு வந்து வந்தது. அந்த கவிதை என்னன்னா, 11A 11A இருக்கையில் இருந்தவன் குறித்த சதி கோட்பாடுகள். விபத்துக்குள்ளான விமானத்தில் 11A இருக்கையில் இருந்தவன் குறித்த சதி கோட்பாடுகள் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே இருக்கின்றன. அந்த மனிதன் நம் காலத்தில் செய்யக்கூடாத தவறொன்றை செய்தான். அது அனைவரும் இறந்துவிட்ட விபத்தில் அவன் மட்டும் தப்பி பிழைத்தான் என்பதுதான் அது. ஒரு பிரபல நடிகையை திருமணம் செய்து கொள்ளும் ஒருவன் மேல் பொது சமூகத்திற்கு எவ்வளவு வன்மம் இருக்குமோ அதே வன்மம் இப்போது தப்பி பிழைத்தவன் மீதும் இருக்கிறது. அவன் எரியும் விமானத்திலிருந்து நடந்து வந்தான் என்பது குறித்து சந்தேகங்கள் எழுப்பப்படுகின்றன. அவன் சட்டை ஏன் கிழிந்திருக்கவில்லை என்பது குறித்து சந்தேகங்கள் எழுப்பப்படுகின்றன. அவன் அந்த விமானத்தில் பயணம் செய்தானா என்பது குறித்து சந்தேகங்கள் எழுப்பப்படுகின்றன. அவன் விமானத்தின் உள்ளே அல்ல, விமானத்தின் மேற்கூரையில் அமர்ந்து பயணம் செய்திருக்கலாம் என்று கூட சந்தேகங்கள் எழுப்பப்படுகின்றன. அவன் பயணம் செய்ததற்கான பயணச்சீட்டு காட்டப்பட்ட பிறகும் அந்த பயணச்சீட்டு பற்றி சந்தேகங்கள் எழுப்பப்படுகின்றன. அவனுடன் பயணம் செய்த அவன் சகோதரனின் இறந்த உடலை காட்டிய பிறகும் சந்தேகங்கள் எழுப்பப்படுகின்றன. அவன் ஒரு பிரிட்டிஷ் குடிமகனாக இருந்திருந்தால் அவன் ஆங்கிலம் இவ்வளவு உடைந்திருக்குமா என்பது குறித்து சந்தேகங்கள் எழுப்பப்படுகின்றன. 20 வினாடி அவகாசத்தில் ஒருவன் வெளியேற முடியுமா என்று சந்தேகங்கள் எழுப்பப்படுகின்றன. எல்லோர் மனதிலும் இருக்கும் சந்தேகம் அவன்தான் விமானத்தை கவிழ்த்து விட்டு வெளியேறி இருக்கலாம் என்பதே.
தப்பியவன் ஒரு இஸ்லாமியனாக இருந்திருந்தால், இதுதான் ரொம்ப உன்னதமான வரி, தப்பியவன் ஒரு இஸ்லாமியனாக இருந்திருந்தால் இவ்வளவு சதி கோட்பாடுகள் தேவைப்பட்டிருக்காது. ஒரே ஒரு கோட்பாடு போதும். பேரழிவிலிருந்து ஒரே ஒரு மனிதன் தப்பி பிழைக்கிறான். முன்னொரு காலத்தில் அத்தகைய சம்பவங்கள் அற்புதங்களாக கருதப்பட்டன. இப்போது அவை ஒரு சதி செயலின் மர்ம நடவடிக்கையாக கருதப்படுகிறது. ஒருவன் மட்டும் மீட்சி அடைவது அவர்களை கடுமையாக ஏமாற்றமடைய செய்கிறது. அத்தகைய சம்பவங்கள் எப்போதும் நடக்கத்தானே செய்கின்றன. உதாரணமாக, ஒரு பெண்ணும் படித்திடாத ஒரு கிராமத்திலிருந்து முதன் முதலாக ஒரு பெண் படித்து மேலே வருகிறாள். அது ஒரு விபத்தில் ஒரே ஒருவன் தப்பிப்பதற்கு சமமான அற்புதம் தானே. தலை நிமிர்ந்து நடக்க முடியாத ஜாதியிலிருந்து ஒரே ஒருவன் முதன் முதலாக படித்து ஒரு நீதிபதியாகிறான். அதுவும் விபத்தில் ஒரே ஒருவர் தப்பிப்பதற்கு சமமான அற்புதம் தானே. பூகம்பங்களின் இடுபாடுகளில் சிறு குழந்தைகள் தப்பி பிழைத்து வந்திருக்கிறார்கள். சிலுவையில் அறையப்பட்ட இயேசுநாதர் உயிர் தெழுந்து வந்ததற்கு பிறகு இப்போதுதான் வெடித்து சிதறும் விமானத்திலிருந்து ஒருவன் உயிர் தெழுந்து வருவதை காண்கிறோம். அற்புதங்களை சந்தேகிக்காதீர்கள். தர்க்கங்களுக்கு அப்பாற்பட்டு நிகழ்ந்தால்தான் அவை அற்புதங்கள். அற்புதங்களை விளக்க நிர்பந்திக்காதீர்கள். அவை நிகழ்த்தியவரே அறியாதபடி அவை ஒரு மாயக்கரத்தால் நிகழ்த்தப்படுகின்றன. பேரழிவில் யாராவது ஒருவர் தப்பி பிழைக்கும் அற்புதம் நிகழத்தான் வேண்டும். வருங்காலத்தில் அந்த ஒருவர் நாமாகவும் இருக்கலாம் என்ற நம்பிக்கையை அதுவே நமக்கு தருகிறது. முழுமையான அழிவை ஒருபோதும் கோராதீர்கள். யாரோ ஒருவனை விட்டு வைப்பதன் மூலமாகத்தான் வாழ்வு தழைக்கும். அழிவின் மந்தையிலிருந்து விலகிச் சென்ற ஒரு ஆட்டை சந்தேகிக்காதீர்கள். 11A இருக்கையில் உங்களுக்கும் இடம் கிடைக்க வேண்டும் என பிரார்த்தியுங்கள். இதுதான் அந்த கவிதை. ஒரு கவிதை எதை சொல்லணும்னா, பொதுமக்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, அந்த சந்தேகத்தை அவனுடைய உள்ளம் புரிந்து கொள்ளும்படியாக நிவர்த்தி செய்யணும். கவிஞன்றவன் வெறுமனே பேனாவில் எழுதவன் கிடையாது. கவிஞன் என்பவன் ஒரு மருத்துவன். இந்த சமூகத்தினுடைய நோயை அவன் சுட்டி காட்டணும், அதை களையணும். அதான் கவிஞனுடைய மகத்தான பணி. அந்த மகத்தான பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய கவிஞர் மனுஷ்ய புத்திரன் அவர்கள் கவிஞர் கீழை.நிலாபாரதி அவர்களுடைய கவிதை வெளியீட்டு நிகழ்வுக்கு தலைமையேற்று சிறப்புரை தந்த வந்திருப்பது உண்மையிலே இந்த நந்தனம் கல்லூரி மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறது என்று சொல்லி அவரை வருக வருக என வரவேற்கிறேன்.
அடுத்ததாக எங்களுடைய மேனாள் முதல்வர் ஜோதி வெங்கடேஸ்வரன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஜோதி வெங்கடேஸ்வரன் அவர்கள் யார் என்றால், நான் அவருக்கு முன்னர் அவரை போல ஒரு கல்லூரி முதல்வரை பார்த்ததே இல்லை. ஏன்னா பொதுவா கல்லூரி முதல்வர் அப்படின்னா எப்படி இருப்பாங்கன்னா, வந்தாங்க, அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க, போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இவர் அப்படி இல்லை. நம்முடைய வீடு பழுதடைந்தால் கூட நாம கூட அதை ரிப்பேர் பண்ணுவோமான்னு சொல்லி கொஞ்சம் யோசிப்போம். ஆனால் எங்களுடைய மேனாள் முதல்வர் ஜோதி வெங்கடேஸ்வரன் இந்த கல்லூரியவே அப்படியே புதுப்பிச்சார். இதை பெயிண்ட் அடிச்சார். இந்த அரங்கத்துல இப்ப நீங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய நாற்காலிகள் இருக்கு இல்லைங்களா, இந்த நாற்காலிகள்லாம் காய்லாங்கடையில போட வேண்டிய நாற்காலிகள், அதை எல்லாத்தையும் எடுத்து புதுப்பித்து இங்க போட்டார். ஒரு மிகப்பெரிய கலைஞர் பேரரங்கம் சொல்லக்கூடிய கிட்டத்தட்ட 4,80,00,000 மா சுப்பிரமணியன் அவர்களுடைய நிதி உதவியில கட்டப்பட்டிருக்கு எங்க கல்லூரியில. நல்லா யோசிச்சு பாருங்க மக்களே, ஏழைகள் படிக்கக்கூடியது எங்க கல்லூரி. இங்க ஒரு ஏசி அரங்கம் 4,80,00,000 கட்டுறது அவ்வளவு சாதாரணமான காரியம் இல்லை. அதை கட்டுவதற்கு முதல்வர் அவர்கள் தினம்தோறும் தினந்தோறும் இந்த சைதாப்பேட்டை தொகுதி எம்எல்ஏவும் சுகாதாரத்துறை அமைச்சருமான மா சுப்பிரமணியன் அவர்களை தினந்தோறும் தினந்தோறும் தன்னுடைய வீட்டுக்கு ஒரு பொருள் வேணும்ன்ற மாதிரி கேட்டு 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 ஏறத்தாழ 4 கோடி. அதாவது எப்படின்னா, வந்தோன்னு அவங்களுடைய திட்டம் என்னன்னா, மேல ஒரு கூரையை போட்டு போயிடலான்றதான் திட்டம். ஆனா அப்படி விடல. கூரையை போட்டாங்க, அதுக்கப்புறம் அதுல ஒரு ஏசி போடுங்கன்னு கேட்டாரு, அப்புறம் அங்க ஒரு சேர் போடுங்கன்னாரு, அப்புறம் இந்த மாதிரி ஒரு போடியம், இந்த போடியம் வைங்க, இந்த மாதிரி டேபிள் வைங்க, அப்படி வரிசை அவங்க கிட்ட கேட்டு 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 இப்போ நீங்க கலைஞர் பேர் அரங்கத்தை பார்த்தா ஏறத்தாழ 1000 பேர் அமரக்கூடிய ஒரு குளிர் சாதனம் பொருத்தப்பட்ட அற்புதமான அரங்கை எங்களுக்காக வாங்கி கொடுத்தவர், அதை உருவாக்கியவர் எங்களுடைய மேனாள் முதல்வர் ஜோதி வெங்கடேஸ்வரன் அவர்கள். அவருடைய பணிகள், அதாவது ரொம்ப ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன், அதுல இருந்து அவருடைய நிர்வாகத்திறன் எவ்வளவு உயர்ந்ததுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு வருடமும் எங்க கல்லூரிக்கு விழுப்புரத்துல இருந்தும் திண்டிவனத்துல இருந்தும் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இங்க வருவாங்க, அட்மிஷனுக்கு வருவாங்க. நீங்களாம் நம்புவீங்களான்னு தெரியல, நீங்களா குழந்தைங்களை கவர்மெண்ட் காலேஜில் சேர்த்திருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. அந்த அட்மிஷன் இரவு 11 மணி வரைக்கும் நடக்கும், 12 மணி நடக்கும், சில நேரத்துல 1 மணிக்கு கூட நடக்கும். காலையில வந்தா இந்த வளாகம் பூரா வெறும் கூட்டமா இருக்கும், பூரா ஏழை மாணவர்கள், ஏழை பெற்றோர்கள். அவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியாது. அவங்கள உட்கார வச்சு உட்கார வச்சு உட்கார வச்சு 11 மணிக்கு அட்மிஷன் நடக்கும், 12 மணிக்கு நடக்கும், 1 மணிக்கு நடக்கும். அந்த 1 மணி வரைக்கும் பெற்றோர்கள் இருந்து அதுக்கப்புறம் பஸ் இருக்காது, அவங்க எப்படி போவாங்க? ஜோதி வெங்கடேஸ்வரன் அவர்கள் வந்தார்கள். நல்லா கவனிச்சுங்க மக்களே, அட்மிஷன் மாலை 3 மணிக்கெல்லாம் முடிஞ்சிரும்.
3 மணிக்கு முடிஞ்சிடும். அப்படின்னா அவர் என்ன செய்தார்? கிட்டத்தட்ட இந்த கல்லூரி தொடங்கி 75 வருஷம் ஆச்சு. அவருக்கு முன்னால 72 வருஷமா என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா, ஒரு அட்மிஷன் நடக்குதுன்னா ஒரு முதல்வர் அந்த பக்கம் எட்டியே பார்க்க மாட்டார். ஆனா இவர் அப்படி இல்லை. முதல் வருடம் பார்த்தார், என்ன இப்படி அட்மிஷன் நடந்துகிட்டு இருக்கு, இதுக்கு ஒரு மாற்று திட்டத்தை ஏற்படுத்துங்க, முன்கூட்டியே ஃபில்டர் பண்ணுங்க, தேவையான மாணவர்களை கூப்பிடுங்க, மாலை 3 மணிக்கெல்லாம் பெற்றோரை அனுப்பி விட்டுறணும். நீங்க அதுக்குள்ளார அவங்க பணம் கட்டணும், ஃபீஸ் கட்டணும், செய்யணும். அதை வந்து ஒரு அழகா வந்து வடிவமைத்து நிர்வாக திறன் அப்படின்னா அதனுடைய உச்சம் தான் எங்களுடைய மேனாள் முதல்வர் ஜோதி வெங்கடேசன் அவர்கள். அது வந்து ஒரு புகழ்ச்சிக்காக சொல்ல, அவ்வளவு அற்புதமான ஒரு நிர்வாகி, அவ்வளவு அற்புதமான ஒரு கல்லூரியை, இந்த கல்லூரியை உருவாக்கிய ஒரு சிற்பினே அவரை சொல்லலாம். அதுக்கடுத்து எங்களுடைய பொறுப்பு முதல்வர் இப்ப இருக்கக்கூடிய வே புகழேந்தி ஐயா அவர்கள். நாங்கெல்லாம் அவர்கிட்ட போய் பேசுறதுக்கு பயப்படுவோம். என்ன காரணம்னா, அவர் பேருக்கு ஏற்ற மாதிரி கவிதை பேசுவார், வெண்பா பாடுவார். கவிதையில எங்க வெண்பா சொல்லுங்க அப்படிம்பாரு. நாங்க தமிழ் ஆசிரியர் இல்லையா, தமிழ் ஆசிரியர்கள் நிறைய பேருக்கு எல்லாம் நினைச்சுக்கிறாங்க தமிழ் ஆசிரியர்னா எல்லா கவிதையும் எழுதிடுவாங்க. அப்படியெல்லாம் இல்லை. தமிழ் ஆசிரியர்னா கவிதைன்னு ஒண்ணு எழுதுவாங்க, அவ்வளவுதான், அது கவிதையா இருக்காது. குறிப்பா வெண்பாவில் கவிதை எழுதக்கூடிய தமிழ் ஆசிரியர்களை பார்க்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவர் போன உடனே வெண்பாவில கவிதை சொல்லுங்க பாரு, வெண்பாவிற்கோர் புகழேந்தின்னு சொன்ன மாதிரி எங்க கல்லூரிக்கு வெண்பாவை பேசக்கூடிய பக்தி இலக்கியங்கள்ல குறிப்பா மாணிக்க வாசகருடைய திருவாசகத்தில் தோய்ந்த ஒரு முதல்வர் இப்போது எங்களுடைய பொறுப்பு முதல்வர் இருக்கிறாரு. அவரும் இந்த கவிதை நிகழ்விற்கு வந்து சிறப்பு செய்வது உண்மையிலே கீழை பாரதி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அதற்கடுத்து எங்களுடைய அண்ணன் தங்க பழனிவேல் இதுவரைக்கும் ஏறத்தாழ ஒரு 40 கவிதை புத்தகங்கள் அவர் போட்டிருக்கிறார். 40 கவிதை புத்தகங்களுக்கு மேல போட்டிருக்கிறாரு. அவரே ஒரு பதிப்பகம் வைத்திருக்கிறார். நிறைய எங்க கவிதைகள் கூட்டங்கள் நடந்தாலும் அந்த இடத்துக்கு போய் இருக்கக்கூடிய அவரை வந்து ஒரு முதல்வர் வந்து சொல்லுவாரு, அவரை கவிஞர் வேடந்தாங்கல்னே சொல்லுவார். அந்த அளவுக்கு உயர்ந்த தங்க பழனிவேல் அண்ணன் வந்திருக்கிறார். அதுக்கப்புறம் கருணாகரன் நினைக்கிறேன் இல்லைங்களா, அவர் வந்திருக்கிறார். இப்படி நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. இந்த இடத்துல கீழை நிலா பாரதியை மட்டும் கொஞ்சம் எனக்கு தெரிந்த அளவுல அறிமுகப்படுத்திட்டு, ஏன்னா இங்க வந்திருக்கிறதெல்லாம் சொந்தக்காரங்க தான் வந்திருக்கிறீங்க, அவரை பற்றி நல்லா தெரியும். அவர் திருவாரூரில் பிறந்தவர், ஒரு அஞ்சல் துறையில வேலை பார்க்கறதெல்லாம் தெரியும். அவருடைய கவிதைகள் எவ்வளவு சிறப்பா இருக்குன்றத ஒரு சில வரிகள் மட்டும் சொல்லிடுறேன். ஒரு கவிதை படிக்கிறேன் பாருங்க, ரொம்ப அருமையான வரி. உன்னால் மட்டுமே கையாண்டிருக்க முடியும் என்று. இந்த வரிகள் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
உன்னால் மட்டுமே கையாண்டிருக்க முடியும் என்று ஆத்ம திருப்தியோடு தான் தொலைந்து போகிறேன் எங்கேனுமாய். உன்னால் மட்டுமே கையாண்டிருக்க முடியும் என்கின்ற ஆத்ம திருப்தியோடு தான் தொலைந்து போய்விடுகிறேன். அவருடைய கவிதைகள் பெரும்பாலும் காதல் கவிதைகள் அப்படின்றதுனால இதுக்கு முன்னுரை தந்தவர் சொல்றாரு, காதல் ஒரு பேர் உணர்வின் வெளிப்பாடு என்றால் அதை கீழை.நிலாபாரதி மிக அழகாக சொல்லியிருக்கிறார் என்றார். இந்த கவிதையினுடைய தலைப்பு, ரெண்டு கவிதைகள் இங்க அறிமுகப்படுத்துறாரு. ஏற்கனவே கடல் பருகிடும் தாகம்ன்ற ஒரு நூல் எழுதியிருக்கிறார். ஒரு அலைபேசியில் சொல்லியிருக்கலாம் நீ அப்படின்ற நூல் எழுதியிருக்கிறார். இப்ப ரெண்டு நூல்கள் இன்னைக்கு வெளியிடுறாங்க. ஒண்ணு வற்றிடும் குளத்தின் கடைசி மீன்கள்ன்றது, ரெண்டாவது ஒரு கவிதை வந்து துயரில் மிதக்கும் பின்பனி இரவுகள். ரெண்டுமே நல்ல பொய்ட்டிக்கான ஒரு தலைப்பு. வற்றிடும் குளத்தின் கடைசி மீன்கள் அப்படின்றதுல ஒரு அழகான இமேஜ் இருக்கு. இந்த கவிதை எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த நூலில் இருக்கக்கூடிய பிற கவிதைகள் பற்றியும் உங்களுக்கு தெரியும். எதுவும் உனக்கு தெரியாமலே இருக்கட்டும், என் அன்றாடங்கள் கண்டால் நீ துயரப்பட்டு போவாய். இந்த கவிதை வரக்கூடிய கவிதை. எதுவும் உனக்கு தெரியாமலே இருக்கட்டும், என் அன்றாடங்கள் கண்டால் நீ துயரப்பட்டு போவாய், துடி துடித்து அடங்கும் நீர் வற்றிடும் குளத்தின் கடைசி மீன்களைப் போல. அந்த ஓமை ரொம்ப அழகா இருக்கு. எதுவும் உனக்கு தெரியாமலே இருக்கட்டும், என் அன்றாடங்களை கண்டால் நீ துயரப்பட்டு போவாய், துடிதுடித்து அடங்கும் நீர் வற்றிடும் குளத்தின் கடைசி மீன்களை போல அப்படின்ற ஒரு அருமையான கவிதை எழுதியிருக்கிறார். அந்த கவிதையில இது வரவேற்புரை ரொம்ப சொல்லக்கூடாதுன்னாலும் கூட ஒரு சில விஷயங்கள், நான் தமிழாசிரியர் தான், என்னையவே வந்து குழப்பத்தில் ஆழ்த்தக்கூடிய கவிதைகளையும் அவர் எழுதியிருக்கிறாரு. மிகுந்த அகாலத்தில் எழுந்து விட்டேன். இந்த அகாலம்ன்ற வார்த்தையை வந்து நம்ம வேற ஒரு இடத்துல தான் பயன்படுத்துவோம். இவர் அப்படி எழுதியிருக்கிறார், மிகுந்த அகாலத்தில் எழுந்து விட்டேன் என்று நினைக்கிறேன், எள்ளளவும் ஒளி இல்லை. அந்த அந்த ஓமையை என்னால புரிஞ்சுக்கிற முடியாது. அவர் வந்தாருன்னா அதுக்கான விளக்கம் சொல்லுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா எள்ளளவும் இடமில்லைன்னு தான் சொல்லுவாங்க. எள்ளுன்றது அளவை குறிக்கக்கூடியது. இவர் என்ன சொல்றாரு, எள்ளளவும் ஒளி இல்லைன்றாரு. ஒளினா சவுண்டு. எள்ளளவும் ஒளி இல்லை அப்படின்ற அது வந்து கவிதைக்காக வைத்தாரா, அல்லது அது என்ன ஒரு எள்ளை போட்டா விழுகக்கூடிய அந்த அந்த நுணுக்கமான ஒளியை விட ஒளி இல்லையா அப்படின்றது தெரியல. அவ்வளவு ஒரு நுணுக்கமாக மொழியை கையாளக்கூடிய கவிஞர் கீழை.நிலாபாரதி. எனக்கு இந்த நிகழ்ச்சியில ரொம்ப பிடிச்சது என்னன்னா, வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் வரவேற்பு கொடுத்தது கீழை.நிலாபாரதி அவர்களுடைய துணைவியார் அனுஷியா அவர்கள். அவங்க ஏன்னா எனக்கு தெரிஞ்சு கவிஞர் ஒருத்தர் கவிதை புத்தகம் போட்டா அந்த இடத்துல மனைவி வரவே மாட்டாங்க. அது ஒரு தேவையில்லாத வேலை. காசை கரியாக்கிக்கிட்டு இருக்கிற இடத்துக்கு நம்ம போய் ஏன் நிக்கணும் அப்படின்னு எந்த மனைவியுமே அந்த நிகழ்வுக்கு வரமாட்டாங்க. ஏன்னா கவிதை புத்தகம் போட்டா அது விற்காது. அந்த கவிதை பத்தி பேசுற புருஷனை எந்த பொண்டாட்டிக்கும் பிடிக்காது. ஏன்னா இந்த ரெண்டு துயரத்தை நான் ஏற்கனவே தாங்கிட்டேன், நிகழ்ச்சிக்கு வேற வரணுமா அப்படின்னா. குறிப்பா எங்க அண்ணன் தங்க பழனிவேலு அனுஷியா மேடத்தை பார்த்து, மேடம் நீங்க தான் தெய்வம், கவிதைகளுக்காக நீங்களா வந்திருக்கீங்களே, ஏன்னா என் பொண்டாட்டி என் கூட எங்கேயுமே வந்ததில்லை, நீங்க வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியப்பட்டார். அதுக்கப்புறம் அவங்களுடைய மகள் தரணி, அவங்களும் இந்த இடத்துல வந்து இந்த நிகழ்ச்சிக்கு ஒருங்கிணைத்து எங்களுக்கெல்லாம் உபசரித்தார்கள். மகன் தருண், இப்படி குடும்பமே சேர்ந்து எல்லோரையும் அழைத்து ஒரு கவிதை நிகழ்ச்சி நடத்துறது ஏறத்தாழ நம்ம வீட்டுல காது குத்து நடத்துற மாதிரி, ஒரு பிறந்தநாள் விழா நடத்துற மாதிரி, இல்ல கல்யாணம் நடத்துற மாதிரி, அதை விட கடினமானது. ஏன்னா காது குத்து கூப்பிட்டா கூட 4 பேர் வருவான், கவிதை நிகழ்ச்சிக்கு வாங்கன்னா எவனும் வரமாட்டான். அதனால அதை விட கடினமான ஒரு நிகழ்ச்சிக்கு அவருடைய உறவினர்களும் நண்பர்களுமாகி நீங்க வந்திருக்கிறீங்க. உங்கள் எல்லோரையும் நான் வரவேற்கிறேன். குறிப்பாக அண்ணன் முருகேசன் இந்த ஒளி அமைப்பு, அவர் இன்னைக்கு வருவாரான்னு நினைச்சேன், கரெக்டா 4 மணிக்கெல்லாம் வந்து ஒளி அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டார். அவருக்கும் இந்த நேரத்தில் வரவேற்று என்னுடைய மாணவிகள் அவங்களும் வந்து ஐயாவோட மனுஷபுத்திரன் அவரோட வந்திருக்கிறாங்க. இப்படி இந்த நிகழ்விற்கு வந்திருந்து சிறப்பிக்கக்கூடிய உங்கள் அத்துணை பேரையும் வருக வருக என வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு வரவேற்புரை அப்படின்னு சொல்லும்போது அதான் வந்துட்டோமே அப்புறம் என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்விகளை நம்ம பரவலாக கேட்கிறோம். ஆனால் இது வெறும் நிகழ்ச்சியினுடைய சடங்கு அல்ல, இது அன்பின் ஆழத்தை சொல்ல தொடங்கும் ஒரு பண்பாட்டு பயணம் அப்படின்றத ரொம்ப அழகா இவர் சங்கர்தாஸ் அவர்கள் சிறப்பாக வந்து இங்கே எடுத்து சொன்னார். ஒவ்வொருத்தரையும் யாரையும் விட்டுறக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கவனத்தோடு, ஏன்னா விருந்தோம்பல் என்பது தமிழனுடைய மிக முக்கியமான அடிப்படை பண்பு. அதை ரொம்ப அழகா இந்த மேடையில நிறைவேற்றி சென்றிருக்கும் ஐயா அவர்களுக்கு நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.